பூமி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாச்சலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தர்கிட்ட இந்த காட்டு பகுதிக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து பேசியிருக்காங்க. சித்தார்த் வந்து எப்பேற்பட்ட நிலைமையில இருக்காருன்னு நீ தெரிஞ்சுக்கணுமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாய்யா, நீங்கள் வந்து சித்தார்த் கையை பிடிச்சி பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சியானீங்க. அப்படி அதிர்ச்சி ஆகும்போதே தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு. அது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். சித்தார்த் வந்து இன்றைக்கி நைட்டு வரைக்கும் தாம்மா வந்து நல்லபடியாக இருப்பாப்புல, அப்புறம் நைட்டுக்கு அப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அவன் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா வந்து மாறிடுவான் அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுது. சித்தார்த் எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப முக்கியம். அப்போனா நீ என்ன பண்ணுறன்னா மூலிகை அவனுக்கும் தாமா தேவை, அதுக்காவது நீ எடுத்துகிட்டு வரணும். நீ நடந்து போயிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் நைட் டைம் ஆகிடும். அப்போ சித்தார்த் சித்தார்த்தா இருக்காப்லையா இல்லை வெளியாளாக இருக்காப்லையான்னு நீ யோசிக்கணும், பார்த்துக்க. அங்கே ஒரு சிவபெருமான் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே சித்தார்த்தை வந்து பத்திரமா வந்து வச்சுக்க சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து மனிதர்களால் உள்ளே போக முடியாது. நைட் டயத்தில் சித்தார்த் வந்து எப்படி இருந்தாலும் வந்து அதுவாக வந்து மாறிக்கிட்டு இருப்பான் ஆக்சுவலி. அதனால நீ அவனை அந்த கோயிலுக்குள்ளே வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், அவனால் உள்ளே போக முடியும். ஏன்னா அவங்களால மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும். இச்சாதாகினி மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியும். மனிதர்களால் யாருமே அந்த கோயிலுக்குள்ளே போக முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதை வச்சு யோசித்து பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராணி. ஆப்போசிட்டில் அதே மாதிரி வந்து ஒரு சிவபெருமான் கோயில் இருக்குது. இதை பார்த்துட்றாங்க. இல்லையா என்னால் முடியல, காலில் என்னமோ ஒன்று பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது, நான் அதை எடுக்கணும், நீ மட்டும் நடந்து போ பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த் மட்டுக்கும் உள்ளே வந்து போய் அப்படியே உட்காந்துடுறாங்க. அப்போனா கண்டிப்பாக சித்தார்த் வந்து மாறிக்கிட்டு இருக்காப்புலன்னு நம்ம ராணிக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, கூடிய சீக்கிரம் வந்து நம்ம சித்தார்த்தையும் மீட்டெடுக்கணும். அங்கேருந்து வந்து சித்தார்த்தா அந்த கோயிலில் இருக்கிறனால நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடியாதுன்னு நினச்சிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது இதே மாதிரி கோயில் இன்னொன்று இருக்குது. என்னடா அது, அது உண்மையான கோயிலா இல்லை இது உண்மையான கோயிலாங்கிற மாதிரி ராணிக்கு பேரதிர்ச்சியாக சந்தேகமாகிடுச்சு அந்த இடத்துல. ஒரு பக்கம் இது உண்மையான கோயில்லாம் என்ன பண்ணலாம், மனிதர்களால் யாரும் வந்து உள்ளேயே போக முடியாதுன்னு சொன்னாங்களே, இந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போக முடியுதா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய சக்தி வளையம் இருக்குது. ராணியால் உள்ளே போக முடியல. அப்போனா அது வந்து சும்மா இருக்கிற கோயில் போல் இருக்குது, யாரும் நம்மளை ஏமாற்ற வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து இந்த மந்திரவாதி வந்து சிரிச்சிட்டே இருக்காப்புல. இந்த மந்திரவாதி வேற அடிக்கடி சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல, ஏன் எதுக்குன்னு தெரியல. ஒரு பக்கம் தவம் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் சிரிக்கிறாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரகுவரனும் மனோவும். நான் ஏன் சிரிக்கிறேன்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் காரணத்தை சொல்கிறேன். ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே சித்தார்த் போயிட்டாருன்னு வச்சுக்கிங்க, சித்தார்த்தால் எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது. ஏன்னா சித்தார்த் வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து இது மாதிரி மாற போகிறாரு அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியா, ஆமாம், அதெல்லாம் ராணிக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு தான் அந்த கோயிலுக்குள்ளே வந்து சித்தார்த்தை வச்சுட்டா நிச்சயம் சித்தார்த்தால் எந்த பிரச்சனையும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ராணி வந்து யோசித்து அந்த கோயிலுக்குள்ளே வச்சுருந்தா. ஆனால் இது மாதிரி அவள் பண்ண போகிறான்னு தெரிஞ்சு நான் ஒரு மாயமான ஒரு கோயிலை வந்து உருவாக்கினேன். அந்த கோயிலுக்குள்ளே தான் வந்து ராணி வந்து இப்போ வந்து சித்தார்த்தை வந்து வச்சுருக்கா. நிச்சயம் வந்து இந்த விஷயம் வந்து ராணிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு எது ஒரிஜினல் கோயில்னு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழை வந்து கேட்குறாங்க. உண்மையான கோயில் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி இந்த கோயிலில் வந்து விட்டுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்போ பார்க்கணும் அந்த கோயிலுக்குள்ளே தான் ராணி வந்து வருவா. வந்ததுக்கப்புறம் சித்தார்த்தா தூக்கும்போது நிச்சயம் ராணியால் வெளியில் வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் நீங்களும் பார்ப்பீங்கன்னு சொல்லி ஏதோ ஒன்று பூஜை மாதிரி பண்ணி அப்படியே வந்து உஃப்னு ஊத்துறாங்க. அந்த இடத்துல திரையில் வந்து ராணி வந்து சித்தார்த் முதல்ல இப்போ கோயிலில் வச்சுட்டு போனாங்கன்னு சொன்னேன்ல, அந்த கோயிலுக்குள்ளே வந்து மாதம் வராங்க. வந்தோடனே வந்து அப்படியே சித்தார்த்தை வந்து கூப்பிட்றாங்க. வாயா வாயா நம்ம இங்கேருந்து போகலாம், என்னால் முடியல ராணிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் நம்ம சித்தார்த் மாட்டுக்கும் வெளியில் வந்து வரணும், பக்கத்தில் இருக்கிறது தான் உண்மையானது, இது என்ன ஏதுன்னு தெரில, இந்த மாயத்துக்குள்ளேருந்து உன்னை நான் வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு வெளியில் வரலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெளியில் வந்து போகாத அளவுக்கு ஏதோ ஒரு சக்தி வலையும் இவங்களை தடுக்குது. சிவபெருமானே நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே மேலே வந்து வினய் வந்து செமையாக அந்த டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த நெருப்பெல்லாம் வந்து அணைஞ்சிருது. அப்படியே மாதம் வந்து அதை தாண்டி வெளியில் வந்து வந்துடுறாங்க நம்ம சித்தார்த்தும் ராணியும். அந்த உண்மையான கோயிலில் வந்து இருக்கலான்னு பார்க்குறப்ப சித்தார்த் வந்து அப்போன்னு பார்த்து ராணி வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல சித்தார்த்தை நீ உண்மையிலேயே அந்த கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணுன்னு பார்த்தேன்னு வச்சுக்கியேன், அப்போ சித்தார்த்துக்கு வந்து நல்லாவே தெரியும் இவளுக்கு நம்ம மாறுற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு. சித்தார்த் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுப்பாப்புல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ வந்து சித்தார்த்துக்கிட்டேருந்து தப்பிக்கணும்னா இதை விட்டு அவர் வழி இல்லைங்கிற மாதிரி சித்தர் வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. கூட எதிர்பார்க்காம சித்தார்த்தை வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து தள்ளி விடணுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதே மாதிரி தள்ளி விட்டுட்டாங்க. அதே மாதிரி அந்த கோயிலுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது சித்தார்த்தால, நம்ம மாட்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. யாரு நீ அப்படின்னு ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்குது ஒரு மரத்துலேருந்து. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா தாயே எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வேணும், இங்கே நீ இருக்காத, இவ்வளோ தூரம் இங்கே யாரும் வந்ததில்லை, அப்படி வந்தவங்கெல்லாம் திருப்பியும் போனதில்லை, நான் சொல்கிறத கேளு, திரும்பி போ, எனக்கு கண்டிப்பாக வேணுமா, அப்போ தான் என் குடும்பத்தையே காப்பாற்ற முடியும், நீங்கள் தான் வழிகாட்ட முடியும், நீங்கள் தானே வழிகாட்டுவீங்க, அப்போனா நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக சொல்லுவியான்னு சொல்லி ஒரு 3 கேள்வி கேட்குறாங்க. கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து ராணி வந்து டான் டான்னு பதில் சொல்கிறாங்க. சூப்பர் ராணி, யாருமே வந்து இது மாதிரிலாம் பதில் சொன்னதே இல்லை, நீ வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருக்க, அதனால வந்து திருப்தியாகவும் இருந்துச்சு, நீ சொன்ன பதில் எல்லாத்துக்கும் வந்து அர்த்தமும் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வழியை காட்டுறாங்க. நீ எந்த திசையில் நிற்கிறியோ அதுலேருந்து வடக்கு பார்த்து போ, 2 கிலோமீட்டருக்குள்ளே போனோன்னா உனக்கு அந்த பூ வந்து கிடைக்கும், நீயே போயிட்டு வா ராணின்னொன்னே அப்படியே திரும்பி அங்கே போய்கிட்டே இருக்காங்க. இவங்க திருப்பியும் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற மந்திரவாதி வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு.